புலம்பெயர் நாடுகளிலிருந்து தாயகம் திரும்பும் பல ஈழத்தமிழர்கள் இந்தியா ஊடாக யாழ்ப்பாண விமான நிலையத்தை சென்றடைகின்றனர். இவ்வாறான நிலையில் எதிர்வரும் காலங்களில் வெளிநாடுகளிலிருந்து நேரடியாக யாழ்ப்பாண விமான நிலையத்தில் விமானங்கள் மூலம் செல்ல வாய்ப்பு ஏற்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை முழுமையாக சர்வதேச விமான நிலையமாக மேம்படுத்த சமகால அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. படிப்படியாக அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தின் வெற்றியை உறுதி செய்வதற்கான சாத்தியங்கள் உள்ளதா என ஆய்வு செய்யும் நடவடிக்கை தற்போது நடைபெற்று வருவதாக அமைச்சர் குறிப்பிட்டார். விமான நிலைய விரிவாக்கத்திற்கான நிலத்தை பெற்றுக்கொள்ளும் பணிகள் பாதுகாப்பு அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சுமார் 130 பயணிகளுடன் பயணிக்கக்கூடிய விமானங்களை சேவையில் ஈடுபடுத்துவதற்கான ஓடுபாதையை விரிவுபடுத்தும் திட்டமுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மஹிந்த ஆட்சியில் வீண்விரயம் செய்யப்பட்ட மத்தள விமான நிலையம் போல அல்லாமல் யாழ்ப்பாணம் விமான நிலையத்தை வெற்றிகரமான விமான நிலையமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். எனினும் மத்தள சர்வதேச விமான நிலையத்தில் உள்ளதைப் போல பெரிய அகல விமானங்களை ஏற்றி செல்லும் வகையில் விமான நிலையத்தை விரிவுபடுத்த முடியாது என்பதால் அதற்கு ஏற்றதைப் போன்று அமைக்கப்படும். எதிர்காலத்தில் யாழ்ப்பாண விமான நிலையத்திற்கு விமான நிறுவனங்களை ஈர்ப்பதற்காக புறப்பாடு கட்டணத்தை மேலும் குறைப்பது குறித்தும் அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.